Hi friends, welcome to Top 7 Tamil. நம்ம Top 7 Tamil அகாடமியில் டெட் எக்ஸாமுக்கான NEW TEST BATCH வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். So TET exam paper 1, paper 2 ரெண்டு எக்ஸாம் படிக்கிறவங்களும் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ், எப்படி பேட்சில் வந்து நாங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து சென்ட் பண்ணுவோம் எல்லாமே வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ டெட்டு பேப்பர் 1 வந்து நீங்கள் எழுதுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து டிடிஎட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ டிடிஎட் முடிச்சிருந்தா பேப்பர் 1 வந்து எழுதலாம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பிஎட் வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா பேப்பர் 2 வந்து எழுதலாம். ஸோ பேப்பர் டிடிஎட், அதாவது டிடிஎட் ப்ளஸ் யூஜி வந்து முடிச்சிருக்கீங்கன்னா பேப்பர் 1உம் எழுதிக்கலாம், பேப்பர் 2வும் வந்து எழுதிக்கலாம், ஓகேங்களா? ஸோ வந்து தனித்தனியாக எக்ஸாம் ஃபீஸ் வந்து பே பண்ணி பேப்பர் 1 பேப்பர் 2க்கு வந்து அப்ளை பண்ணி எழுதிக்கோங்க. ஸோ நம்ம பேப்பர் 1 பொறுத்தளவுக்கு சிலபஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 5 சப்ஜெக்ட் வந்து நம்மளுக்கு இருக்குது, ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்னா லாங்குவேஜ் தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு இருக்குது, மேக்ஸு, சயின்ஸு, இவிஎஸ், சைக்காலஜி மொத்தம் 5 சப்ஜெக்ட் இருக்குது. ஸோ மொத்தமாக 150 கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு மார்க்கு, நெகட்டிவ் மார்க் வந்து கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேப்பர் 2க்கு வந்து மொத்தம் வந்து 4 சப்ஜெக்ட் இருக்குது. தமிழ், இங்கிலீஷு, லாங்குவேஜு, சைக்காலஜி இருக்குது. மேஜர் பார்த்தீங்கன்னா உங்கள் மேஜர் ஏதோ மேஜர்லேருந்து 30 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ப்ளஸ் அதனுடைய அலைடு சப்ஜெக்ட்லேருந்து மொத்தமாக 30 + 30 60 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ டெட்டு பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா 150 கொஷின்ஸ் தான் வைக்கிறாங்க, ஓகேங்களா? பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டு எக்ஸாமே பொறுத்தளவுக்கு பாஸ் மார்க் எவ்வளோனா 82. நீங்கள் 150க்கு 82 மார்க் வந்து எடுத்தாலே டெட்டில் வந்து பாஸு. ஒரு டீச்சர் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டெட்டில் வந்து பாஸ் ஆகிருக்கணும். ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் வந்து பாஸ் ஆகிட்டாங்க. ஸோ பாஸ் ஆகாதவங்க இந்த டெட் எக்ஸாமில் பாஸ் ஆகிறதுக்கான முயற்சி வந்து எடுங்க. உங்களுடைய கனவு டீச்சர் அப்படின்னா கண்டிப்பாக டெட்டில் வந்து பாஸ் ஆகிருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து புதுசாக எதுவும் படிக்க போகிறது கிடையாது. நம்ம ஆல்ரெடி படித்த ஸ்கூல் புக்ஸ் தான் வந்து படிக்க போகிறோம். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் அக்கறையோடு படிச்சிங்கன்னா போதும், ஈஸியாக வந்து டெட்டில் வந்து பாஸ் ஆயிடலாம். இது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஓகேங்களா? ஸோ பேப்பர் 1 அடுத்து எஸ்ஜிடி எழுதணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேப்பர் 2 அப்படின்னா அடுத்து யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதிட்டு, ஸோ அது வந்து நியமன தேர்வு எழுதிட்டு வந்து நீங்கள் வேலைக்கு போயிடலாம். இது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஸோ ஒரு டீச்சராக இருந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வந்து கண்டிப்பாக பாஸ் ஆகிருக்கணும், அது வந்து முக்கியம். ஸோ அது வந்து இந்த டெட் எக்ஸாமில் வந்து பாஸ் ஆகாதவங்க பாஸ் ஆகிறதுக்கான முயற்சி எடுங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்து டெஸ்ட் மேட்ச்சில் உங்களை படிக்க வச்சு டெட்டில் பாஸ் ஆகிற அளவுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுத்து அதில் டெஸ்ட் வந்து வச்சு எக்ஸாமுக்கு வந்து உங்களை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் தான் படிக்க போகிறீங்க. மொத்தமாக வந்து அஞ்சு சப்ஜெக்ட் வந்து இருக்குது. பேப்பர் 1 பேப்பர் 2 ஸோ ரெண்டு பேர்த்தையுமே நம்ம காமனாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து 6th கண்டிப்பாக 10th standard வரையுமே வந்து ரெண்டு எக்ஸாம் எழுதுறவங்களும் ப்ரிப்பேர் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் நம்மளுக்கு வந்து சிலபஸில் வந்து கம்மியான ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி வந்து படிக்கக்கூடாது, கம்பல்சரி 10th வரையும் படிக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6th 10th standard வரையும் உங்களுக்கு லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு படிக்க வந்து கொடுத்துருவோம். எல்லா மெட்டீரியல்ஸுமே பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணுவோம், ஓகேங்களா?
ஸோ தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6th 10th standard வரையும் ஒவ்வொரு இயலாக லைன் பை லைன் கொஷின்ஸாக எடுத்து கொடுத்துருவோம். ஸோ லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்னும் போது அதில் செயல் வந்துடும், உரைநடை வந்துடும், புக் பேக் கொஸ்டின் வந்துடும், அதே மாதிரி மொழித்திறன் பயிற்சி வந்துடும், கதைப்பகுதி வந்துடும், இலக்கண பகுதி எல்லாமே சேர்த்து லைன் பை லைன் கொஸ்டினாக வந்துடும் இயல் வைஸாக. இது இல்லாமல் பாக்ஸ் கொஸ்டின். பாக்ஸ் கொஸ்டின்னா என்னென்னா தமிழ் புக்கில் வந்து அங்கங்கே பாக்ஸில் முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னுட்டு. ஸோ அந்த பாக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணி தனியாக உங்களுக்கு மொத்தமாக பிடிஎஃபாக வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம கொடுத்ததுலேருந்து டெஸ்ட்டு வைப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து டைம் டேபிள் வந்து அடுத்து வரும் பாருங்கள். ஒவ்வொரு வீக்காக வந்து பிரித்து நம்ம வந்து படிக்க வச்சு டெஸ்ட்டு வைப்போம். ஸோ அந்த ஒவ்வொரு வாரத்துலேயும் படிக்கிறது வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாரமே 5 சப்ஜெக்ட்டுமே நீங்கள் படிக்கிற மாதிரி டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு. ஸோ இங்கிலீஷை பொறுத்தளவுக்கு 6th 10th standard வரையும் புக் பேக் கொஸ்டின்னு, அதே மாதிரி லெசன்ஸ்குள்ளே இருக்க முக்கியமான points, do you know box questions எல்லாமே வந்து தனியாக உங்களுக்கு கொடுத்துருவோம், டெஸ்ட்டும் வச்சுருவோம். புக் பேக் கொஸ்டினும் இருக்கும். கிராமர் போர்ஷன்ஸ் வந்து தனியாக, கிராமர் தனியாக கொடுத்து, ஸோ கிராமருக்கான விளக்கம், அதனுடைய எக்ஸாம்பிள்ஸ் இதெல்லாம் தனியாக கொடுத்து அதுலேருந்து டெஸ்ட் வைப்போம். ஓகேங்களா? ஸோ அடுத்து மேக்ஸு. மேக்ஸுன்னும் போது மேக்ஸும் 6th 10th standard வரையும் தான். So maths PDF format. So மேக்ஸை பொறுத்தளவுக்கு மேக்ஸ் புக்கில் வந்து சம்ஸு, எடுத்துக்காட்டு கணக்கு ரெண்டுமே இருக்குது, பயிற்சி கணக்கு, எடுத்துக்காட்டு கணக்கு. ஸோ இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் வந்து ஒன் வேர்ட்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, புக் பேக் பின்னாடி கொடுத்துருப்பாங்க, அதுவும் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி முக்கியமான பாக்ஸ் கொஸ்டின்ஸுமே வந்து மேக்ஸில் அங்கங்கே கொடுத்துருப்பாங்க, அதுவும் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதுலேருந்து டெஸ்ட் இருக்குது. மேக்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மேக்ஸ் சம்மு, அதுக்கான எக்ஸ்பிளைன் வீடியோவும் கொடுத்துருவோம். தமிழ்லேயும் அதே மாதிரி தான் பிடிஎஃப்பும் இருக்கும், வீடியோவும் இருக்கும். இங்கிலீஷுக்குமே பிடிஎஃப்பும் இருக்கும், வீடியோவும் இருக்கும். ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து சேர்த்து வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ வீடியோ எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் படிச்சிட்டிங்க, உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா, ஸோ வீடியோ ஃபார்மேட்டில் கேட்டிங்கன்னா நீங்கள் படித்ததை அப்படியே ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால நம்ம வீடியோ வந்து சேர்த்து கொடுக்குறது. மேக்ஸில் அந்த மாதிரி நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்து சோசியல் சயின்ஸு 6th 10th standard வரையும் லெசன் வைஸாக line by line questions, box questions தனியாக வந்துடும். முக்கியமான அங்கங்கே பாக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து நிறையா இருக்குது, அதான் சேர்த்து ஒரே பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம் பிடிஎஃப் ஃபார்மேட்டில். அதிலே மாதிரி புக் பேக் கொஸ்டின் இதெல்லாமே வந்து கொடுத்துருவோம், டெஸ்ட்டு அதுலேருந்து இருக்கும். சயின்ஸை பொறுத்தளவுக்கு 6th 10th standard வரையும் லெசனில் இருக்க line by line questions, box questions தொகுத்து தனி பிடிஎஃபாக வந்து கொடுத்துருவோம். இதுலேருந்து டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? சைக்காலஜி பொறுத்தளவுக்கு நீங்கள் பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டு எக்ஸாம்லேயும் வந்து 30 கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஸோ சைக்காலஜி நிறைய பேர் வந்து விட்டுருவாங்க. ஸோ நான் 4 சப்ஜெக்ட் மட்டும் படிச்சுக்கிறேன், சைக்காலஜி வேணாம் அப்படின்னு விட்டுருவாங்க. ஸோ அப்படி தயவுசெய்து யாருமே விடாதீங்க. எந்த 5 சப்ஜெக்ட்டுமே ஒரு நாளைக்கு 5 சப்ஜெக்ட்டுமே படிக்கிற மாதிரி வந்து நேரத்தை வந்து ஒதுக்கிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம டைம் டேபிளும் அதே மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஒரு நாள்னா ஒரு நாளைக்கு 5 சப்ஜெக்ட்டுமே நீங்கள் படிக்கணும். தமிழும் படிக்கணும், இங்கிலீஷும் படிக்கணும், மேக்ஸும் படிக்கணும், உங்கள் மேஜர் எதுவோ அதுவும் படிக்கணும், சைக்காலஜியும் படிக்கணும். அந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஸோ சைக்காலஜி வந்து கஷ்டமாக இருக்குன்னு விட்டுற வேணாம். ஒரு 2000 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொடுப்போம். இந்த 2000 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பாக இருக்கும் கொஸ்டினை வித் 4 ஆன்சர் ஆப்ஷன் அதோட மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த 2000 போதும். இதுலேருந்து நம்மளுக்கு கொஷின்ஸ் வரும். ஸோ அந்த கொஷின்ஸ் மட்டும் நீங்கள் சைக்காலஜியில் அட்டன் பண்ணால் கூட போதும். ஒரு அளவுக்கு வந்து நம்மளுக்கு மார்க் வந்து கண்டிப்பாக 82க்கு மேலே, 90க்கு மேலே, 100க்கு மேலே கூட நீங்கள் மார்க் வாங்கலாம். நீங்கள் எப்படி படிக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான். ஓகேங்களா? ஸோ சைக்காலஜி பற்றி கவலை தேவையில்ல. ஸோ 5 சப்ஜெக்ட்டுமே வந்து நம்ம பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அந்த பிடிஎஃபுக்கான வீடியோவும் வந்து கொடுத்துருவோம். நீங்கள் பிடிஎஃப் வச்சு படிச்சுட்டு வீடியோ வந்து ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம பேட்சில் கொடுக்க போகிற ஸ்டடி மெட்டீரியல்ஸு. ஸோ இந்த மெட்டீரியல்ஸை எப்படி வந்து நம்ம ஒவ்வொரு வாரமாக தனித்தனியாக பிரித்து டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்றது ஸோ அடுத்து ஒரு வீடியோவில் வரும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு வாரமே 5 சப்ஜெக்ட்டுமே படிப்பீங்க. 5 சப்ஜெக்ட்லேருந்து 150 கொஷின்ஸ்க்கு வந்து டெஸ்ட் எழுதுறீங்க. அந்த போர்ஷன் முடிச்சுட்டு அடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அடுத்த வாரம், அடுத்த வாரம், அடுத்த வாரம் அதே மாதிரி போய் லாஸ்ட்டில் வந்து ரிவிஷன் டெஸ்ட்டும் இருக்கும். ஓவராலாக ரிவிஷன் டெஸ்ட்டு எல்லா டெஸ்ட்டுமே 150 கொஷின்ஸு பிடிஎஃப் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து பிடிஎஃப் வச்சு டெஸ்ட் எழுதிக்கலாம். OMR ஷீட்டில் வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம். OMR ஷீட்டுக்குரிய பிடிஎஃபும் கொடுத்துருவோம். ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா பெய்டு டெஸ்ட் பேட்ச்சு. ஸோ இந்த பேட்சுக்குரிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய். அமௌண்ட் வந்து பே பண்ணுறதுக்குரிய ஜிபே நம்பர் பார்த்தீங்கன்னா 9025257714 நம்பரு. ஸோ இந்த நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு இந்த 7871502469 நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து அனுப்புங்க. ஓகேங்களா? சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம பேட்ச் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ செப்டம்பர் 1ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 1500 ரூபாய் அமௌண்ட்டு. சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ஃபார்மேட்டாக உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ பார்த்துருங்க. ஜாயின் பண்ணுறவங்க இன்னிலேருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் அப்படின்றது எப்போ வரும் அப்படின்னு யாராலுமே சொல்ல முடியாது. இப்போ இருக்க நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியிற அந்த டெட் எக்ஸாமை வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நிறைய பேர் பாஸ் ஆகிட்டாங்க. இன்னும் சில பேர் வந்து பாஸ் ஆகாமல் இருக்கிறீங்க. ஸோ சீக்கிரம் வந்து இந்த டெட்லையாவது பாஸ் ஆகிறதுக்கான முயற்சி எடுங்க. பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிட்டேன், மெட்டீரியல்ஸ் டீட்டெயிலு. ஸோ அடுத்து வந்து டைம் டேபிள் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? 1500 ரூபாய் வந்து அமௌண்ட்டு நம்ம பேட்சுக்குரிய ஃபீஸு பே பண்ணிவிட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.